حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
மரணத்தை நீ நினைவு கூறுட்டாங்க. ஆகவே அன்பர்களே, இங்கே சதா இருக்கிற மனுஷனை பத்தி அவர்களுக்கு அல்லாஹ்வை நினைவு கூறுற அவசியத்தை பத்தி வற்புறுத்த முடியாது. யாருக்கு இந்த துனியாவுடைய வாழ்விலே நிம்மதியாக சுகமாக காலம் கழிக்க வேண்டும் என்கிற ஆசை இருக்கோ, தன்னுடைய முயற்சியின் மீது நம்பி இருக்கிறாங்க சிலர். காரணம் என்ன? பார்வை. பிறரை பார்க்கிறான், அவன் தொழுகல, நோன்பு வைக்கல, ஜக்காத்து கொடுக்கல, ஹஜ்ஜு செய்யல, குர்ஆன் ஓதல, திக்ர் செய்யல, முரீது வாங்கல, நல்லா தானே இருக்கிறான். விளங்குச்சுன்னா என்ன? கைய கால ஆட்டினா முன்னுக்கு வந்துட்டான், கைய கால ஆட்டினா கட்டடம் கட்டி விட்டான். அதனால நாம ஏன் திக்ர் செஞ்சுட்டு இருப்பானே, கைய கால ஆட்டுமோ, ஆட்டிக்கிட்டே இருந்துவான். அல்லாஹுவை சம்பந்தப்படுத்தாம நீ செய்யக்கூடிய காரியங்களை உன் பேர்லயே சாட்டி விடுவான். அல்லாஹுவை சம்பந்தப்படுத்திக் கொள்ளாம ஆரம்பிக்கப்படக்கூடிய காரியங்களை அவன் தலையிலே போட்டுருவான். அல்லாஹ் என்ன சம்பந்தப்படுத்தாம நீயா செஞ்சு முடிச்சிடலான்னு தான் நினைச்ச, நீனே செஞ்சுக்க. எந்த அடியான் ஆரம்பத்திலேயே அல்லாஹ்வை சேர்த்துக் கொள்வானோ, யா அல்லாஹ் நீ இல்லாம இதை நான் சாதிக்க முடியாது ரப்பே. அது தாங்க பிஸ்மில்லா. பிஸ்மில்லா கே மேனே பில்லா கே he वो अल्लाह के नाम से शुरू करता हूं बोले तो क्या मतलब है उसका? இது நீ இல்லாம நானா ஆரம்பிக்க இல்ல ரப்பே, உன்னை கூட வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருவரும் அவனை வைத்துக் கொள்ள முடியாது. அதனால குறைந்தபட்ச அளவு என்ன, அவன் பேரை சொல்லி ஆரம்பிக்கும், தாக்கி பரக்கத் ஹோ ஜா. குத்துபு நாயகம் ஆரிஃபுடைய பிஸ்மில்லா குன்ஃபோ யகுன்னுட்டான். ஏன்னா அவன் பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய திருநாம பேரை கொண்டு ஆரம்பிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய பேரு அல்லாஹ் கா இஸ்ம் முசம்மா சே ஜுதா நஹீ ஹை. அல்லாஹ் என்று சொன்ன மாத்திரத்திலே அவர்கள் அல்லாஹ்வுடைய ஜாத்து சிஃபாத்தை எல்லாம் சேர்த்து தான் அல்லாஹ்னு சொல்றாங்க. பேரு வேற, பேரு பேரு ஒரு பக்கம், பேருக்கு உடையவன் ஒரு பக்கம் இல்லைங்க. எங்க பேரு சொன்னோமோ அங்கே அவன் இருக்கிறான். விளங்குச்சுங்களா? இது ஆரிஃபின்களுடைய விளக்கம். இப்ப நாம வஸ்துக்களுடைய பேரு சொன்னா அந்த வஸ்துக்கள் அங்கேயே இருக்கணும்னு அவசியம் இல்லை. வயல் அது எங்கேயாச்சும் இருக்கலாம், வீடு எங்கேயாச்சும் இருக்கலாம், தூரமா இருக்கலாம். அல்லாஹ் எவ்வளவு தூரம் இருப்பான்? அல்லாஹ் எங்கே சொன்னோமோ அங்கே இருக்கிறான் அல்லாஹ். அப்ப அடியான் அல்லாஹ்னு சொல்லும் போது அவனுடைய சிந்தனை வெளியில போகக்கூடாது. அல்லாஹ் அடியான் அல்லாஹ் கூப்பிடுறான், அல்லாஹ்னு கூப்பிடுறான். கூப்பிடும் பொழுது அல்லாஹ்வை அறியாதவனுடைய சிந்தனை என்ன செய்யுது?
அதாவது தனக்கு வெளியிலே அப்பால பல லட்சோப லட்சம் மைல்களுக்கு அப்பால் அரிசில இருக்கிறானே அந்த அல்லாஹுவை நான் கூப்பிடுகிறேன் என்ற உணர்வுடனே கூப்பிடுகிறான். அப்ப தனக்கும் அல்லாஹுக்கும் இடையில தொலை தூரத்தை உண்டாக்கி கொண்டான் அறியாமையின் காரணத்தை. ஆனா அல்லாஹ் என்ன சொன்னா, இன்னஹு சமியூன் கரீப், அவன் செவியுறக்கூடியவனாகவும் சமீபமாகவும் இருக்கிறான். அவன் தூரமாயிருந்து கேட்கிறான்னு சொல்லி சஹாபாக்களை கேட்டாங்க, ஆ ரப்பு நான் கரீபுன் ஃபனுனாஜிஹி, யார சொல்ல எங்க ரப்பு நெருக்கமா இருந்தா ரகசியமா சொல்லிக்கிறோம். அம் பைதுன் ஃபனுனாதிஹி, அப்படி அவன் தூரமா இருந்தா நாங்க கத்தி சொல்றோம்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் பக்கத்துல தான் இருக்கான், நெருக்கமா இருக்கிறான், உங்க கூடவே இருக்கிறான், அதனால அவனுக்கு கத்தி சொல்ல வேண்டிய அவசியம், நீ உள்ள நினைச்சால் போதும். அதனால தான் சில பேர் தேவைகளை வாய் விட்டு சொல்ல இல்லை, உள்ளத்துல மட்டும் நினைச்சுக்கிட்டாங்க தேவைகள். ஏன் அல்லாஹ் கூடவே இருக்கிறான், அவன் உன்னுடைய உள்ளத்துல வரக்கூடிய வஸ்வசாக்களை, உன் நப்சுல வரக்கூடிய ஊசாட்டங்களை அறிகிறேன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. அப்போ தேவைகளை அறியாம இங்க இருக்கிறான். ஆக ஆசில கலாம் அன்பர்களை, இப்ப சுருக்கமான நேரத்துல சில பேர் வந்து மாட்டிக்கிட்டோமே, கேட்டு பூட்டாம தான் இருக்கு, சங்கிலி போட்டு பூட்டை இல்லை கேட்டு, இருந்தாலும் சில பேருடைய உள்ளங்கள் இதை இன்னும் வயசுக்கு கேட்கணும், இப்பவே கேட்டு என்ன கல்வி வெளிச்சமா போக போதா, காலமெல்லாம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும், விளங்குச்சுங்களா? அதனால இன்னைக்கு நேரத்தோட காலாகாலத்துல விடக்கூடாதா? நாளையிலேருந்து சுத்தமா இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, பாயும் சுருட்டி ஆயிடும், காம்பவுண்ட் எடுத்து பூட்டி ஆயிடும், விளங்குச்சுங்களா? இது வரைக்கும் அல்லாஹ்வுடைய ரஹமத்துடைய மலக்குகள் இங்க வந்து இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சா, உணர்வு தெரிஞ்சா நாம இப்படி அசட்டையா இருக்க மாட்டோம், விளங்குச்சுங்களா? ஆஹ் எங்கே அல்லாஹ்வுடைய திக்ர் மஜீத் நடக்குது அங்கே ரஹமத்துடைய மலக்குகளை அனுப்பிச்சிடறான் அல்லாஹ். போய் பாருங்க என் அடியார்களை போட்டு என்ன பேசிக்கிறாங்க பாருங்க, என் ஜாத்தை பத்தி பேசுறாங்க, என்ன பயப்படுறாங்க, என் நரகத்தை பத்தி பேசுறாங்க, அதை பயப்படுறாங்க, என் சொர்க்கத்தை பத்தி பேசுறாங்க, அதை ஆசைப்படுறாங்க, போய் பாருங்க. திருப்பி மலக்குகளும் போய் காரு குசாரி சொல்றாங்க, ஆமா ரப்பே உன்னை பத்தி பேசி பயந்தாங்க, என்ன பார்த்தாங்களான்னு கேட்கிறான் அல்லாஹ். பார்க்க இல்லை ரப்பே, பார்க்காம இந்த கதியில இருக்கிறாங்க, இவ்வளவு பயப்படுறாங்க. அப்படியே சொர்க்கத்தை நரகத்தை பத்தி கேட்டு பயந்தாங்களே, பார்த்தாங்களா? பார்க்க இல்லை ரப்பே, பார்த்தா அவருடைய அச்சம் எப்படி? சரி, என்னுடைய சொர்க்கத்தை ஆசைப்பட்டாங்களே, பார்த்தாங்களா? பார்க்காமலே ஒரு நபி சொன்னதை வச்சு இவ்வளவு ஆசைப்படுறாங்க, பார்த்தா அவர்களுடைய கதி என்ன? எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், நீங்க சாட்சியா இருங்க, அந்த கூட்டத்தார்களை மன்னிச்சுட்டு, அந்த மஜ்லிஸ்ல கூடி இருந்தவர்களை நான் மன்னிச்சுட்டேங்கிறான். அதுல ஒரு மலக்கு கேட்பாராம், ஆமா ரப்பே அவர்களெல்லாம் நீ மன்னிச்சுட்டல்ல. ஒரு மனுஷன் போற போக்குல இங்க என்ன இங்க ஒரு சபை கூடியிருக்கு என்று எட்டி பார்த்தானே, அவனுக்கு அந்த சபையில் கலந்து கொள்ள வேண்டும்ங்கிற நாட்டமே இல்லை. என்ன நடக்குது எட்டி பார்க்கலாமேன்னு பார்த்தானே, அவன் பிரச்சனை எப்படின்னு கேட்பான்.
அங்கே கூடியிருந்த அவ்வளவு பேரை மன்னித்ததுனால அவனை நான் வெறுமனே விட பிரியப்பட இல்லை, அவர்கள் அவர்களின் காரணத்தால் எட்டி பார்த்தவனை சேர்த்து மன்னிச்சுட்டேன். அது உனக்கு ரஹமத் பஹானா ढूंढती है. அல்லாஹ்வுடைய ரஹமத் ஒரு சாக்கு போக்கு தேடுதான். என் அடியான் காலமெல்லாம் என்னை சங்கடப்படுத்துறான், ஏதாகிலும் என்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு செயல் செய்ய மாட்டானா, அந்த காரணம் வச்சு ஆளை மன்னிச்சு விடலாம் என்று அல்லாஹ்வுடைய ரஹமத்து சாக்கு போக்கு தேடுது. ஆக இந்த